கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதிலும் உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒரு அருமையான சத்தியத்தை இந்த நாட்களில் ஆண்டவர் நமக்கு தருகிறார். இந்த சத்தியத்தை கேட்டு நீங்கள் உணர்வடையணும், பலப்படணும். பாருங்கள், நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக இரண்டு தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் பனிரெண்டாம் வசனத்தை பாருங்கள். சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக்கப்படும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஒரு கூட்ட ஜனங்கள் பொய்யை விசுவாசிக்கும்படிக்கு தேவனே அவர்களுக்குள் வஞ்சகத்தை அனுப்புவாராம். ஆச்சரியமா இருக்குல்ல? நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா, தேவன்லாம் அப்படி செய்ய மாட்டார், தேவன் ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார். உண்மைதான், தேவன் ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார். ஆனா அதே நேரத்துல வேதம் என்ன சொல்லுகிறதுங்கிறத கவனித்து பார்க்கணும். சத்தியத்துல பிரியப்படாமல் அநீதமான காரியங்கள், அநீதியில பிரியப்படுகிற ஜனங்களுக்கு கர்த்தர் வந்து வஞ்சகத்தை அவர்களுக்கு அனுப்புவாராம். இந்த நாட்கள்ல உண்மையிலேயே கிறிஸ்தவர்கள்ல ரெண்டு பகுதி மக்கள் இருக்கிறத பார்க்கிறேன். ஒரு கூட்டம் கர்த்தரை முழு மனதாய் நேசித்து கர்த்தருக்கு பயந்து, ஐயோ பாவம் வேண்டாம், அநீதி வேண்டாம், அநியாயம் வேண்டான்னு சொல்லி அதுக்கு விலக்கி தன்னை காத்து கொண்டு ஜெபித்து கர்த்தரை நோக்கி ஓடுகிறவர்கள். இன்னொரு கூட்டம் இருக்கு, கர்த்தரை நோக்கி ஓடுவான், ஆனா பாவத்துல பிரியப்படுவான், பரிசுத்தமா வாழ மாட்டான். அநீதியில பிரியப்படுவான், நீதியில பிரியப்பட மாட்டான். ஆனா கர்த்தரை நோக்கி ஓடுறேன்னு சொல்லிக்கொண்டு வேதத்தை வாசிப்பான், ஆலயத்துக்கு வருவான், விசுவாசியை காட்டிக்கொள்ளுவான். ஆனா அவன் கிரியைகள் ஃபுல்லா பாருங்க, துர்க்குணத்திலையும் துன்மார்க்கத்திலையும் இருக்கும். அப்ப ஆண்டவர் பார்ப்பாரு, உண்மையா கர்த்தரை தேடுகிறவனுக்கும் உண்மை இல்லாம கர்த்தரை தேடுகிறேன்னு சொல்றவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துட்டு, ஓஹோ நீ அநீதியில பிரியப்படுறா. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, அவங்க சத்தியத்தை விசுவாசிக்கும்படி அல்ல, பொய்யை விசுவாசிக்கும்படி தேவனே அவர்களுக்குள்ள வஞ்சகத்தை அனுப்புகிறாராம். கடந்த நாட்களில் ஒரு சகோதரி மலேசியாவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. பிரதர், இப்போ மலேசியா தேசத்தில் ஒரு ஸ்திரீ ஊழியம் செய்யணும்படி எழும்பியிருக்காங்க. அந்த ஸ்திரீ செய்கிற காரியங்கள் கொஞ்சம் நூதனமாக இருக்குது. அதாவது என்னன்னா, அந்த அம்மாவை நீங்கள் எங்கள் வீட்டுக்கு ஜோம் பண்ண வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டீங்கன்னா உடனே அவங்க சொல்லுவாங்களா, நான் உடனே வரமாட்டேன், ஜோம் பண்ணி ஆண்டவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் வருவேம்பாங்க.
அவங்க ஆண்டவர் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு, நான் உங்கள் வீட்டுக்கு வாரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்க உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் கொஞ்சம் பணம் டெபாசிட் பண்ணணுமா. அவங்க அக்கௌண்ட்டில் அவங்க சொல்கிற அமௌண்ட்டை நீங்கள் போடணும். அவங்க சொல்கிற பணத்தை அவங்க அக்கௌண்ட்டில் போட்ட பிறகு தான் அந்த சகோதரி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. நீங்கள் பணம் போடலைன்னா அவங்க உங்கள் வீட்டுக்கு வர மாட்டாங்க. கர்த்தரே போக சொன்னாலும் நீங்கள் பணம் கொடுத்தா தான் வருவாங்களாம். ஒரு காரியம். ரெண்டாவது, வந்துட்டு உங்கள் காரியங்கள், நீங்கள் யாரெல்லாம் இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சில தகவல்கள் கேட்டுட்டு அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்களாம். எப்படி தீர்க்க தரிசனம்னா, இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த பாஸ்ட், கடந்த காலத்தில் நடந்ததெல்லாம் சொல்லுவாங்களாம். அப்போ ஜனங்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு, வாவ், என் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கும் போது திரும்ப நடக்க போகிறது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது நடக்குமா நடக்காதுங்கிறது பற்றி கவலை கிடையாது. ஆனால் சொல்கிறதெல்லாம் பயங்கரமாக சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் அவங்கள விசுவாசித்து அவங்கள தேடி அவங்க சபைக்கு போகணும். அவங்களுடைய கண்டிஷன் அதுக்கப்புறம் தான் வருது. உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க, உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் அவங்க சபைக்கு போகணும். ஏற்கனவே நீங்கள் ஒரு சபைக்கு போகிற ஆளாக இருந்தாலும், ஏற்கனவே நீங்கள் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றவங்களாக இருந்தாலும் அவங்க சபைக்கு போகணும். அவங்க சபையில் தான் திரும்ப ஞானஸ்நானம் எடுக்கணும். அங்கே ஞானஸ்நானம் எடுத்த பிறகு குடும்பமாக அவங்க சபைக்கு தான் நீங்கள் ஆராதனைக்கு போகணும். நீங்கள் வேறு எந்த சபைக்கு போகிறவங்களா இருந்தாலும் அந்த சபைக்கு போகக்கூடாது. அது மட்டும் இல்லை, இந்த அம்மாட்ட தான் ஆலோசனை கேட்கணும். வேறு எந்த ஊழியக்காரங்கிட்டையும் ஆலோசனை கேட்கக்கூடாது. வேறு எந்த சபையிலையும் தொடர்பு வைக்கக்கூடாது. வேறு எந்த ஊழியக்காரன்ட்டையும் போய் ஜெபிக்கக்கூடாது. இப்போ யோசித்து பாருங்கள், அந்த அம்மாவுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, அவர்களை தேடி வருகிற விசுவாசிகளை கிட்டத்தட்ட இன்டைரக்டாக அடிமைப்படுத்துகிறாங்க. என்னை தவிர வேறு யார்ட்டையும் ஜெபம் பண்ணக்கூடாது, என்னை தவிர வேறு யார்ட்டையும் ஆலோசனை கேட்கக்கூடாது, என்னை தவிர வேறு எந்த சபைக்கும் நீ போகக்கூடாது, எனக்கு தான் காணிக்கை தந்து என் சபையில் விசுவாசியாக இருக்கணும். நீ அப்படி என்னை விட்டு வேற ஊழியக்காரங்கிட்ட போயிட்டீன்னா வஞ்சிக்கப்பட்டுருவா, விழுந்து போயிடுவா, உன்னை பிசாசு ஏமாத்திடுவான், அதுக்கப்புறம் உனக்கு ஆபத்து வந்தால் நான் ஜெபம் பண்ண மாட்டேன். இப்போ யோசித்து பாருங்க, இப்போ நிறைய ஜனங்கள் அந்த அம்மாவை தேடி போகிறாங்க. ஏன்னா அந்த அம்மா ப்ராஃபஸி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த அம்மா இன்னொரு பெரிய பாக்கியத்தை சொல்கிறாங்களாம். என்ன தெரியுமா? நான் வாரத்துக்கு ஒரு நாள் பரலோகத்துக்கு போயிட்டு வரேன், வாரத்துக்கு ஒரு நாள் பரலோகத்துக்கு போயிட்டு வரேன், அங்கே மரித்து போன என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க, பார்த்துட்டு வரேன். இப்போ யோசித்து பாருங்க, அங்கே ஜனங்கள் பெரும் கூட்டமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு என்ன தோணும்? ஐயா ஒரு கிராமத்திலேருந்து கஷ்டப்பட்டு ஊழியம் செய்கிறேன் ஐயா, சத்தியத்தை பேசுகிறேன் ஐயா. விரல் விட்டு என்ற மாதிரி பத்து பேர் வருவான், இருபது பேர் தான் சபைக்கு வருவான். நானும் ஆரம்ப காலத்திலேருந்து பார்க்குறேன், இந்த இருபத்தாறு வருஷ ஊழியத்தில் சத்தியத்தை போதிக்கிற போதகர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போகிற விசுவாசிகள் கூட்டத்தை பாருங்க, கம்மியாக தான் இருக்கும். அற்புதத்தை பிரசங்கிக்கிறாங்க, ஆசீர்வாதத்தை பிரசங்கிக்கிறாங்க, சும்மா ஜாலியாக பாடல் ஆராதனை நடத்தி என்ஜாய் பண்ணுறாங்கன்னா அங்கே போகிற கூட்டத்தை பாருங்க, பெரும் கூட்டமாக இருக்கும். ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், நாற்பதாயிரம்னு போவாங்க.
வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? சத்தியத்தில் பிரியப்படாமல் அநீதியில பிரியப்படுகிறவர்கள் வஞ்சிக்கப்படும்படி தேவனே அவர்களுக்குள் வஞ்சக ஆவியை அனுப்புகிறார். ஏன்? அவங்க கர்த்தரை தேடலை, கர்த்தருக்கு பயப்படலை, கர்த்தருடைய வழியில நடக்கலை, கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளலை. தங்கள் கண்களுக்கு முன்பு நடக்கிற அந்த ஊழியம் கர்த்தரால நடக்குதா பிசாசால நடக்குதா அப்படிங்கிறத நிதானிக்கலை அப்படின்னா அந்த விசுவாசி வஞ்சிக்கப்பட்டு கெட்டு போகும்படி தேவனே அவர்களுக்குள்ள வஞ்சகத்தின் ஆவியை அனுப்புறாராம். ரொம்ப கவனமா இருங்கங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். நமக்குள்ள இருக்கிற ஆத்துமா விலையேற பெற்றது. அந்த ஆத்துமா வஞ்சிக்கப்பட்டுச்சுன்னா திரும்ப பரலோகத்துக்கு வர்றது கஷ்டம். இந்த பூமியில நீங்களும் நானும் எப்படியும் வாழலாம், ஆனா மரித்த பிறகு பரலோகத்துக்கு வரணும். அப்போ கர்த்தரை தேடணும். வேதவசனம் என்ன சொல்லுது? ஒருவன் தன்னைத்தான் வெறுத்து தனக்கு கொடுக்கப்பட்ட சிலுவை சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற கடவன். சிலுவை என்னது? பாடு, உபத்திரவம், துன்பம். அப்போ நீங்க கர்த்தரை பின்பற்றி பரலோக பாதையில பயணிக்க ஆரம்பிச்சீங்கன்னா சில துன்பங்கள், போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீரின் பாதைகள் வரும். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வனாந்தரத்துல தான் நடத்தினார். அதுதான் நமக்கு அடையாளம். ஐயா நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன், என் வாழ்க்கையில துன்பமே வரக்கூடாதுன்னு நினைச்சா நீங்க வஞ்சக ஆவியால ஏமாந்து போயிருவீங்க. சமீப நாட்கள்லாம் நான் கேள்விப்படுறேன், தூத்துக்குடியில இருக்கிற விசுவாசிகள் கூட தூத்துக்குடியில உள்ள சபைக்கு போகாம ஃப்ளைட்டு பிடிச்சி சென்னையில ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு வராங்க. காலையில எட்டு மணி ஃப்ளைட்டு பிடிச்சி அங்கே பத்து மணிக்கு போய் சேர்ந்து பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி ஆராதனை முடிச்சுட்டு ரெண்டு மணி ஃப்ளைட்டை பிடிச்சி நாலு மணிக்கு வராங்களாம். தூத்துக்குடியிலேருந்து சென்னைக்கு போயிட்டு வர்ற கூட்டம் இப்போ அதிகரிக்குது. ஏன் தெரியுமா? அந்த சபையில் ஆசீர்வாத பிரசங்கம் மட்டும்தான் உண்டு, கிருபையின் பிரசங்கம் மட்டும்தான் உண்டு, சத்தியத்தை போதிக்கலை. பிரியமானவர்களே, நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடி, உங்கள் ஆத்துமாவை இழந்து போகாதபடி தேவனுக்கு பயந்து சத்தியத்தை கை கொள்ளுங்க. நீங்க சத்தியத்தை கை கொள்ளல, கர்த்தரே நீ பொய்யை விசுவாசிக்கும்படி உனக்குள்ள வஞ்சகாவி அனுப்புவார். ஜாக்கிரதையா இருங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். கர்த்தர் உமது பிள்ளைகளை நினைத்தருளும். கர்த்தர் உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒருவனும் வஞ்சிக்கப்படுவதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே வஞ்சிக்கப்படுகிற ஜனங்களில் ஒரு கூட்டத்தார் மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுக்கும்படி, மனம் திரும்பி உம்மை விசுவாசிக்கும்படி நீர் அவர்களை நினைத்தருளும். உம்முடைய ஊழியக்காரனாக நான் ஜெபிக்கிறேன், ஒரு சத்தியத்தை போதிக்கிறேன். இந்த சத்தியம் அநேகருடைய மனக்கண்களை திறக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உமது பிள்ளைகளின் ஆத்துமா பாதுகாக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். கிருபை தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.